அன்புக்குரிய நேயர்களே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தி சமாதானம் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும். லாஸ் ஏஞ்சலஸ்ல தீ எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அணைக்கிறதுக்கு ரொம்ப படாத பாடுபடுறாங்க. இப்பதான் கொஞ்சம் அணைய ஆரம்பிச்சிருக்கு. கடந்த ஒரு வாரமாக அது அந்த மாநிலத்தையே புரட்டி எடுத்து விட்டது. 12,000 கட்டிடங்கள் தீக்கு இரையாகி இருக்கின்றன. தீ 160 கிலோமீட்டர் தூரம் வரை அந்த தீ பரவி இருக்கு. 1,50,000 பேர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். அதை மீண்டும் புனர் நிர்மாணம் செய்ய வேண்டும் என்றால் $150 பில்லியன் தேவைப்படும் என்று கணக்கெடுத்திருக்கிறார்கள். ஆக இப்படி ஒரு பெரிய சோக சம்பவம் நம் கண் முன்னாலே நடந்து முடிந்திருக்கிறது. இப்ப இந்த தருணத்துல நம்முடைய பொறுப்பு என்ன, அமெரிக்க அரசாங்கத்தினுடைய பொறுப்பு என்ன, உலக மக்களுடைய பொறுப்பு என்ன என்பதை பற்றி சில கருத்துக்களை நம்ம விவாதிக்கலாம். முதலாவது நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணணும். அதுதான் நம்முடைய முதல் நோக்கமா இருக்கணும். உதவி பண்ண முடியலன்னா குறைஞ்சபட்சம் அனுதாபம் தெரிவிக்கணும். அவங்களுக்காக இறைவனிடத்துல பிரார்த்தனை புரியணும். இந்த கஷ்டத்திலிருந்து அந்த மக்களை நீ காப்பாயாக என்று அதான் நான் முதலாவதாக செய்ய வேண்டிய பணி. இந்த சமயத்துல தேவையில்லாத வாதங்களை பண்ணி கொண்டிருக்க வேண்டாம். குறிப்பாக இது இறைவன் அவர்களுக்கு கொடுத்த தண்டனை, இது இறைவன் அவர்களுக்கு வைத்த சோதனை என்றெல்லாம் சிலவங்க பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் இது இறைவன் கொடுத்த தண்டனையா இல்லையான்னு? உங்களுக்கு எப்படி தெரியும்? உண்மைதான், திருமறையிலே சில வசனங்கள் இருக்கின்றன, நாம் சிலரை சோதிப்போம் என்று. ஆனால் இது உண்மையாகவே அவர்கள் கொடுத்த தண்டனை தான் என்பது நமக்கு எப்படி தெரியும்? இறை தூதர்கள் இன்று நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருப்பார்களே, ஆனால் அவர்களுக்கும் இறைவனுக்கும் இடையே தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் சொல்லலாம், பாருங்க இப்போ இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த கதி அவங்க செஞ்ச தவறுகளினால் ஏற்பட்ட விளைவு என்று அவர்கள் சொல்லலாம். இறை தூதர்கள் நம்மிடையே இல்லாத போது இவர்கள் செய்த பாவத்திற்குத்தான் அவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்று சொல்வதற்கு எந்த மனிதனுக்கும் உரிமை இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அடுத்தபடியாக இது ஒரு மனித நேயமற்ற செயலாகவும் எனக்கு தோன்றுகிறது. கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு ஆள்கிட்ட போய் அவனுக்கு ஆறுதலா உதவி செய்யணுமே தவிர, நீ அநியாயம் பண்ணா பத்தியா, இவ்வளவு அநியாயம் பண்ணா பாரு, அதுக்குத்தான் உனக்கு தண்டனை. ஒரு இறந்த ஒரு வீட்டுக்கு போறீங்கன்னு வைங்க, அவன் ஒரு மோசமான ஆளு வச்சுக்கணும், மோசமான ஆள் நிறைய அநியாயம் எல்லாம் பண்ணியிருக்கான். இப்ப அந்த வீட்டுக்கு போய் தேவைதான், இவன் சாவ வேண்டிய ஆள் தான் இவன், நீ எப்போயும் செத்து இருக்கணும், இப்பதான் சாவுறான் இவன் என்று சொல்லி அந்த வீட்டில் உள்ளவர்களை நாம் புண்படுத்துவோமா, துன்புறுத்துவோமா? செய்ய மாட்டோம். அங்கே போய் நாம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு இன்னும் சொல்லுவோம், இறைவா இவருடைய பிழைகளை பொறுத்து இவரை நீ மறுமையில் சோனத்திற்கு அனுப்பி வைப்பாயாக என்றுதான் பிரார்த்தனை பண்ணிவிட்டு வருவோமே தவிர, அவன் முன்னர் செய்த பாவங்களை எல்லாம் பட்டியலிட்டு இது இவனுக்கு தேவைதான் என்று சொல்வது ஒரு மனிதாபிமானமற்ற செயலாகத்தான் நமக்கு தோன்றுகிறது. ஆக இது போன்ற விஷயங்களை நாம் விட்டுவிடுவதுதான் சிறந்த ஒரு செயலாக இருக்கும். பிறர் துன்பத்தை கண்டு நாம் மகிழக்கூடாது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிறர் துன்பத்தை கண்டு மகிழாதே, இறைவன் அவர்கள் மீது அருள் புரிந்துவிட்டு உன் மீது துன்பத்தை இறக்கி விடுவான் என்று சொன்னார்கள். அடுத்தவன் கஷ்டத்துல மகிழ்ச்சிங்க அடையிறதுங்கிறது ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு செயல். ஆக அடுத்தவன் துன்பத்தை கண்டு நாம் ஒருபோதும் மகிழக்கூடாது. அது நமக்கும் நேரலாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க கேட்கலாம், ஒரு அநியாயப்பட்டிருக்கான சார் அமெரிக்காக்காரன், உலகம் பூரா போய் என்னென்ன கொடுமையெல்லாம் பண்ணியிருக்கான் பாருங்க. ஹிரோஷிமால போய் குண்டை போட்டான், நாகசாகில குண்டை போட்டான், லட்சக்கணக்கான மக்களை அழிச்சான், வியட்நாம்ல போய் அழிச்சான், பாலஸ்தீனத்தில் நடந்துகிட்டு இருக்கு, கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு, வளைகுடா போர்ல 5 லட்சம் மக்களை கொன்றார்கள், இப்படிலாம் பண்ணிருக்கான சார், அப்ப அவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டியதானே, நம்ம சந்தோஷப்படுறதுல என்ன தப்பு இருக்கு என்று கேட்கலாம். நான் கேட்கிறேன், அமெரிக்க அரசு செய்த தவறுக்கு அமெரிக்க மக்கள் எப்படி பொறுப்பாவார்கள்? அமெரிக்க அரசு தவறு செய்தது உண்மைதான், அதற்காக அமெரிக்க மக்கள் எல்லோரும் அதற்கு பொறுப்பாவார்களா? இன்றைக்கு இந்த காசா பிரச்சனையிலே கூட எத்தனை அமெரிக்கர்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக குரல் எழுப்பினார்கள். குறிப்பாக பல்கலைக்கழக மாணவர்கள் தங்களுடைய படிப்பையும் உதறி தள்ளிவிட்டு தங்களுடைய மேலதிகாரிகள் தங்கள் மீது நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதை அறிந்து கொண்ட பின்னரும் அவர்கள் போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தினார்கள். பல சிரமங்களுக்கு உள்ளானார்கள். ஆக அரசு செய்கிற தவறுகளுக்கெல்லாம் மக்கள் பொறுப்பு இல்லை. லாஸ் ஏஞ்சல்ஸ் மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க? அவங்களா காசால போய் குண்டு போட்டாங்க? ஆக இப்படியெல்லாம் நாம் சிந்திப்பது ஒரு தவறான விளைவை ஏற்படுத்தும். ஆகவே நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நம்முடைய அனுதாபத்தை அவர்களுக்கு தெரிவிப்பது, அவர்களுக்கு உதவுவது. பெருமானாருடைய வழிமுறை இப்படித்தான் இருந்திருக்கிறது. சென்ற உரையிலே கூட அதை பற்றி நான் சொன்னேன். மக்காவிலே பஞ்சம் ஏற்பட்ட போது நபிகள் நாயகம் உணவு அனுப்பினார்கள். தன்னை காலமெல்லாம் கொடுமைப்படுத்திய அந்த மக்காவாசிகளுக்கு அங்கே பஞ்சம் உருவாகிய போது நபிகள் நாயகம் உணவுக்கு ஏற்பாடு செய்தார்கள். இதைத்தான் நாம் பார்க்கிறோம் நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையில. வரலாற்றிலே பார்க்கிற போது சிலுவை யுத்தங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சிலுவை யுத்தங்கள் நடந்த மிக கொடுமையான ஒரு போர் அது. கடைசியிலே முஸ்லிம்கள் தான் ஜெயித்தார்கள். ஆரம்பத்தில் கிறிஸ்தவர்கள் ஜெயித்து கடைசியாக முஸ்லிம்கள் ஜெயித்து சலாஹுத்தீன் அய்யூபி என்ற தளபதியின் கீழ் அவர்கள் வெற்றி பெற்று ஜெருசலத்தை வெற்றி பெற்றார்கள். அப்போது சலாஹுதீன் அய்யூபி அந்த எதிரிப்படையை சேர்ந்த அந்த சிலுவை யுத்தங்களுடைய எதிரிப்படையை சேர்ந்த ரிச்சர்ட் the line heart என்பவரை சந்திக்கிறார். சந்திச்சு சொல்லுகிறார், உனக்கு என்ன வேணும் என்ன உதவி வேணும் நான் பண்றேன். அவர் ஒரு தொழுநோயாளி, மருத்துவ உதவி பெற்றுக் கொண்டிருக்கிறார். அவர் சொன்னார், வேண்டுமென்றால் என்னுடைய மருத்துவரை நான் உனக்கு அனுப்பி வைக்கிறேன். அனுப்பி வைத்தார். தன்னுடைய மருத்துவரை தன்னுடைய எதிரியுடைய தளபதிக்கு தன்னுடைய மருத்துவரை அனுப்பி வைத்தார் சலாஹுத்தீன் அய்யூபி. இதெல்லாம் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட விஷயங்கள். ஏதோ நான் கற்பனையாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று கருதாதீர்கள். எந்த வரலாற்று புத்தகத்தை படித்தாலும் இதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆக இப்படித்தான் நம்முடைய அணுகுமுறை இருக்க வேண்டுமே தவிர நாம் இது சோதனையா தண்டனையா என்றெல்லாம் நாம் ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருக்க வேண்டிய தருணம் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போது நாம் சில கேள்விகள் அமெரிக்கர்களை பார்த்து நாம் கேட்கலாம். என்ன கேள்வியெல்லாம் கேட்கலாம்? நீங்க உலகத்துல பெரிய வல்லரசு, உங்ககிட்ட இல்லாத பணம் இல்லை, ஆயுதம் இல்லை, தொழில்நுட்பம் இல்லை, எல்லாம் உங்ககிட்ட குவிஞ்சிருக்கு. உலகத்தையே ஆட்டி படைக்கின்ற ஒரு அரசு. அதான ஒருவர் சொன்னார் நகைச்சுவையாகவோ சீரியஸாகவோ எப்படியோ, கடவுளுக்கு அடுத்தபடியாக அதிகாரம் பெற்ற ஒருவர் உலகத்தில் உண்டென்றால் அது அமெரிக்க அதிபர் தான் என்று. அவ்வளவு அதிகாரம் இருக்கு உங்ககிட்ட இருக்கு. ஆனா நீங்க இதை வைத்துக் கொண்டு நல்லது செய்வதற்கு பதிலாக கெடுதலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். பிற நாடுகளுடைய விவகாரத்திலே நீங்கள் மூக்கை நுழைக்கிறீர்கள், அரசாங்கங்களை மாற்றி அமைக்கிறீர்கள், பொம்மை அரசாங்கங்களை கொண்டு வருகிறீர்கள். உங்கள் நாட்டிற்கு ஜனநாயகம் வேண்டும் என்கிறீர்கள், ஆனால் பிற நாடுகளிலே நீங்கள் சர்வாதிகாரிகளை ஆதரிக்கிறீர்கள். உங்களுக்கு ஒத்துப்போகாத ஆட்சியாளர்களை கொலை செய்கிறீர்கள், அல்லது அவர்கள் மீது தடைகள், சாங்ஷன்ஸை விதித்து அவர்களை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர முடியுமா என்று பார்க்கிறீர்கள். ரெண்டு நாடுகளுக்கிடையே சண்டையை உண்டாக்கிவிட்டு ஆயுத விற்பனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படி என்னென்ன அட்டூழியெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சு கொண்டிருக்கீங்க. இதற்கெல்லாம் ஒரு முடிவு வராது என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? என்றால் ஒரு நாள் முடிவு வந்துதானே ஆக வேண்டும். உங்களை போன்றுதானே ஹிட்லர், முசோலினி இவரெல்லாம் ஒரு காலத்தில் இந்த உலகத்தை ஆட்டி படைத்தார்கள். முஸ்லிம் நாடுகளிலே கூட சத்தாம் ஹுசைன், கத்தாஃபி, ஈரான் மன்னர் ஷா இவர்களும் வட்டார தாதாக்கள். அவர்கள் வட்டார தாதாக்கள். அந்த பகுதியிலே அவர்கள் தான் தாதாக்களாக இருந்து மக்களை கொடுமைப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அவர் நிலையெல்லாம் என்னவாயிற்று? அதை யோசித்து பார்க்க வேண்டாமா? நாம் வேதங்களிலே படித்திருக்கிறோம். ஃபாரோன் மன்னன் ஃபிரௌன், அவனுக்கு நேர்ந்த கதி, நம்ரூத் என்பவனுக்கு ஏற்பட்ட கதி, இப்படியெல்லாம் படித்திருக்கிறோம். ஓரின சேர்க்கையிலே ஈடுபட்ட லாத், ப்ராஃபட் லாத்துடைய சமுதாயத்திற்கு ஏற்பட்ட கதி, இதெல்லாம் வேதங்களிலே நாம் படித்திருக்கிறோம். ஆக நீங்க இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யறதை விட்டுருங்க. இன்னைக்கு கூட பாருங்க, உங்களால தீய முழுசா அணைக்க முடியல. இவ்வளவு பெரிய செல்வாக்கு பெற்றிருந்தும் உங்கள் உதவிக்காக மெக்சிகோ வருகிறது, உங்கள் உதவிக்காக கனடா வருகிறது, இல்லையா? ஈரான் கூட தன் பங்கிற்கு தான் உதவி செய்ய தயாராக இருப்பதாக அந்நாட்டு தலைவர் அறிவித்திருக்கிறார். நீங்கள் அதுக்கு நன்றி கூட சொல்லல, அது வேற விஷயம். ஆக பாருங்க, தன்னால உங்களாலே உங்க பிரச்சனை சமாளிக்க முடியல, அதுக்கு இன்னொரு ஆள் துணை தேவைப்படுகிறது. ஆக எவ்வளவு பெரிய வல்லரசாக இருந்தாலும் இறைவனுடைய கோபத்திற்கு முன்னால், இயற்கை சீற்றத்திற்கு முன்னால் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆக இவற்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்போதும் இப்படித்தான் இருப்போம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்காதீர்கள். என்றாவது ஒரு நாள் இதற்கு ஒரு முடிவு வரும். முன் சென்ற சர்வாதிகார நிலைமையை நீங்கள் எண்ணி பாருங்கள். குர்ஆன் அடிக்கடி சொல்லுது, பூமியிலே சுற்றித் திரிந்து பாருங்கள். குல் சீரு ஃபில் அர்த், பூமியிலே நீங்கள் சுற்றி திரிந்து பாருங்கள், இதற்கு முன்னர் இருந்த கொடியவர்களுடைய முடிவு என்னவாயிற்று, முஜ்ரிமின் கொடியவர்களுடைய முடிவு என்னவாயிற்று என்று பாருங்கள். ஆகவே உங்கள் சிந்தனையை சற்று சுழல விடுங்கள், வரலாற்றை புரட்டி பாருங்கள். ஆகவே எப்போதுமே இப்படித்தான் இருந்து கொண்டிருப்போம் என்று நீங்கள் எண்ணாதீர்கள். ஆக இதனை விடுத்து விட்டு உங்களுக்கு உலகத்தை தலைமை தாங்க வேண்டும் என்று ஆசை இருக்கிறதா? அதுக்கு நல்ல வழியெல்லாம் இருக்கு. இந்த மாதிரியான அடாவடித்தனம் எல்லாம் பண்ணாம உங்ககிட்ட பணம் இருக்குல்ல, எத்தனையோ வசதி இல்லாத ஏழை நாடுகள் இருக்கு. அந்த நாட்டு மக்களுக்கு உங்கள் பணத்தை கொடுத்து அவர்களுடைய வாழ்விலே ஒளியேற்றம் செய்யுங்கள். உங்களிடத்திலே தொழில்நுட்பம் கொட்டி கிடக்கிறது, அதை பிற நாடுகளுக்கு மக்களுக்கு வழங்கி அந்த நாடுகளையும் வளர்ச்சி உற்றதாக நீங்கள் ஆக்குங்கள். கொடியவர்கள் ஏதேனும் இருந்தால் அவர்களையும் கூட ஒழிக்கலாம். அதுவும் நீங்களாக அல்ல, ஐக்கிய நாடுகள் சபை போன்ற அமைப்புகளுடைய அங்கீகாரத்தோடு அவர்களை அகற்றுகின்ற முயற்சியை நீங்கள் செய்தாலும் உலக மக்கள் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருப்பார்கள். ஆக இப்படி செய்வதன் மூலமாக உங்களுடைய புகழ் ஓங்கும், உங்களுக்குரிய மரியாதை உயரும். அதன் மூலமாக நீங்கள் இந்த உலகத்திற்கு தலைமை தாங்கலாம். அப்படி நீங்கள் ஆட்சி புரிந்தால் இந்த உலகம் உங்களை போற்றும், உங்களுக்கு மரியாதை செய்யும். ஆக அந்த வழிமுறைகளை கையாளுவதை விட்டுவிட்டு நீங்கள் குறுக்கு வழிகளிலே வன்முறைகளிலே இறங்கி எளியவர்களை ஒடுக்கவும் வலியவர்களுக்கு ஆதரவாக இருக்கவும் உங்கள் வளங்களை பெருக்கிக் கொள்ளவும் நீங்கள் செய்கின்ற இந்த முயற்சிகள் ஒரு காலத்தில் உங்களுக்கு தோல்வியைத்தான் தரும் என்பதையும் நாம் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஆக அன்புக்குரிய நேயர்களே, இறுதியாக நாம் சொல்ல விரும்புவது, இந்த லாஸ் ஏஞ்சலஸ் தீ மிகவும் வருத்தத்துக்குரியது, கவலைக்குரியது. இறைவா, இந்த மக்களுக்கு இதிலிருந்து நீ விடுதலை அளிப்பாயாக. சீக்கிரமே அந்த தீ அணைந்து அவர்கள் சகஜ வாழ்க்கையை திரும்புவதற்கு நீ அவர்களுக்கு உதவி புரிவாயாக என்று கேட்கிறோம். அத்தோடு யாரெல்லாம் அவர்களுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த நாடுகள் அவர்களுக்கு உதவி செய்து அந்த மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கிறது என்பதையும் நாம் கேட்டுக்கொள்கிறோம். இதுவே இந்த தருணத்தில் தேவைப்படுகின்ற ஒன்றாகும்.